இன்றைக்கி நம்ம சேனலுக்கு இரண்டு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர்ஸ் விற்பனைக்கு வந்துள்ளது முதலாவது வண்டி பார்த்துட்டிங்கன்னா செமய கம்பெனி தயாரிப்பு ஆறுநூற்றி மூணுங்கிற அறுபது ஹெச்பி வண்டி மற்றும் சுராஜ் கம்பெனி தயாரிப்பு எயிட் டபுள் ஃபைவ்ங்கிற ஒரு ஐம்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டகரியில் இருக்கிற வண்டி சேர்ந்து தான் விற்பனைக்கு வந்துள்ளது இப்போ முதலாவது வண்டியோட டீட்டெயில் பார்ப்போம் செமய கம்பெனி தயாரிப்பு அறுநூற்றி மூணுங்கிற வண்டி இதோட மாடல் ஆஃப் தி இயர் ரெண்டாயிரத்தி ஏழு ஓனர்களின் எண்ணிக்கை இரண்டு இந்த வண்டியோட மேக்சிமம் பவர் அறுபது ஹெச்பி இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி வண்டியில் பார்த்துட்டிங்கன்னா பவர் ஸ்டயரிங் இருக்குது ஆயில் பிரேக் இருக்குது டியூவல் கிளச் இருக்குது வாழைக்காட்டை ஓட்ட பயன்படும் க்ரீப்பர் கீரும் இந்த வண்டியில் உள்ளது இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு நாலு டயருமே ஒரிஜினல் டயர்ஸு அதுலேயும் பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரண்ட் டயர் பார்த்திங்கன்னா புதிய டயர் பேக் டயர் பார்த்திங்கன்னா ஒரு இருபது பர்சன்டேஜ் உள்ளதாக கண்டிஷனில் இருக்குது இந்த வண்டியோடய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்துட்டிங்கன்னா டாப் இருக்குது பம்பர் இருக்குது மற்றும் ஊக்பெட்டும் உள்ளது இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு இன்ஜின் கீர் மற்றும் கிரவுண்ட் வந்து தெளிவாக இருக்குன்னு ஓனர் தரப்பில் சொல்லியிருக்கிறாங்க இந்த செம ஆறுநூற்றி மூணையோட கேட்கும் விலையை கடைசியில் சொல்கிறேன் இப்போ வந்து சுராஜ் எயிட் டபுள் ஃபை அந்த ரெண்டாவது வண்டியோட டீட்டெயில்ஸ் இப்போ பார்த்துக்குவோம் விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த சுராஜ் கம்பெனி தயாரிப்பு எயிட் டபுள் ஃபைவ் பொறுத்தளவுக்கு மாடல் அது ஏர் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் வண்டி இதில் இருக்கக்கூடிய இன்ஜின் பார்த்துட்டிங்கன்னா கிர்லோஸ்கர் கம்பெனி தயாரிப்பு இன்ஜின் இது ஒரு டூ வீல் ட்ரைவ் வண்டி இதில் ஆயில் பிரேக் உள்ளது இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு நாலு வீலுமே ஒரிஜினல் டயர்ஸு டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது சதவீதத்துக்கு உள்ளே இருக்குது வண்டியோடய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா பம்பர் மற்றும் டாப் உள்ளது இந்த டிராக்டரோட டாப் பொறுத்தளவுக்கு இரும்பு டாப் போட்டிருக்காங்க இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு இன்ஜின் கீர் கிரவுன் போன்றவை தெளிவாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டரோட டாக்குமெண்ட்ஸ் பொறுத்தளவுக்கு இன்சூரன்ஸ் மற்றும் எஃப்சி ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குது இந்த வண்டியோட பதிவின் பொறுத்தளவுக்கு சத்தியமங்கலம் ஏரியா வண்டி ஓனர்களின் எண்ணிக்கை மூன்று இந்த சுராஜ் எயிட் டபுள் ஃபைவ் அதாவது இன்சூரன்ஸ் மற்றும் எஃப்சி கரண்ட்டில் இருக்கிற வண்டியோட கேட்கும் விலை பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு லட்சத்து அறுபத்தாயிரரூவா கேட்குறாங்க நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம் இந்த விலை ஃபிக்ஸு ப்ரைஸ் கிடையாது அடுத்து நம்ம சேமிய அறுநூற்றி மூணோட விலையை பார்ப்போம் இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு ஃபுல் ஆப்ஷன் வண்டி வண்டி மட்டும்தான் டூ வீல் டிரைவு மற்றபடி க்ரீப்பர் கீரு டியூவல் கிளச்சு பவர் ஷேரிங் ஆயில் பிரேக் எல்லாமே இருக்குது இதோட கேட்கும் விலை மூணு லட்சம் ரூபா கேட்குறாங்க நேரில் போய் விலையை குறைச்சிக்கலாம் இந்த விலையும் ஃபிக்ஸ் ப்ரைஸ் கிடையாது இதுவும் சத்திய தான் உள்ளது இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக்கொள்ளவும் போன்று விவசாய சம்மந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கோன்னா நம்மளோட அக்ரி ஆட்டோ இண்டியா சேனலை தொடர்ந்து பாருங்கள் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு புதிதாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்